ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய ஜாதகத்தை பார்க்க ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்றாயா? உன்னுடைய ஜாதகத்தை நான் கணித்து எழுதி விட்டேன் பிள்ளையே. நான் பிறந்ததில் இருந்து இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கின்றேன். வெறும் பிரச்சனைகள் மட்டுமே எனக்கு வந்து கொண்டே இருக்கின்றது. சந்தோஷம் என்ற வார்த்தைக்கு என்னுடைய வாழ்க்கையில் இடம் இல்லாமல் இருக்கின்றது முருகனப்பா. நான் பிறந்த நேரம் சரியில்லையா? என்னுடைய ஜாதகம் சரியில்லையா? இவ்வுலகறிந்து நான் பாரமாக இருக்கின்றேனா என்று என்னுடைய ஜாதகத்தில் என்னத்தான் உள்ளது? நான் உடனே சென்று ஜோதிடரை சந்தித்து என்னுடைய ஜாதகத்தில் என்ன உள்ளது, எனக்கு நல்லது நடக்குமா நடக்காதா என்று தெரிந்து கொண்டு வருகிறேன் என்று தானே நீ என்னிடம் கூறுகின்றாய் தங்கமே. இந்த முருகன் அப்பாவின் பிள்ளையான நீ ஜோதிடத்தை நாடலாமா? என் பிள்ளையாகிய உன்னை நான் முழுமையாக கைவிட்டு விடுவேன் என்று நம்பி விட்டாயா தங்கமே? ஜோதிடம் பார்க்க சென்றாலும் அவர்கள் உன் வருங்காலத்தை தீர்மானிப்பார்கள். எதிலும் அவர்களால் அத்தனையும் சரியாக கணித்துவிட முடியாது. ஆனால் அந்த ஜோதிடத்தையே மாற்றும் சக்தி எனக்கு உள்ளது தங்கமே. உன்னுடைய ஜாதகத்தை மாற்றி உனக்கான நல்லது செய்ய என்னால் மட்டுமே முடியும். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்பதையும் நான் நிர்ணயித்து தருவேன் தங்கமே. பல கஷ்டங்களை சந்தித்துவிட்டு இப்போது மன உளைச்சலில் இருக்கின்றாய். அதனால் தான் இவ்வாறாக நீ பேசுகின்றாய். என்னை நம்பாமல் யார் யாரோ நம்பிக்கொண்டு அவர்களின் பேச்சுக்கு சரியென்று சொல்கின்றாய். என்னுடைய பேச்சை கேட்க மறுக்கின்றாய் தங்கமே. வெறுமென உன்னுடைய ஜாதகத்தை கணிப்பவன் அல்ல நான். உன்னுடைய ஜாதகத்தையே மாற்றும் சக்தி உள்ளவன் நான். உன் சுக துக்கம் கஷ்டம் நஷ்டம் அனைத்திலும் என்னை முன் நின்று பார் தங்கமே. உன் முன்னேற்றத்தை யார் வடிவில் எந்த விதத்தில் என்று நான் உனக்கு ஆலோசனை கூறுகின்றேன். உன்னுடைய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு கணமும் நான் உருவாக்கி கொண்டு இருப்பது.
உன்னுடைய ஜாதகத்தில் இனி நல்ல நேரம் ஆரம்பமாகி விட்டது. என்னுடைய பிள்ளைக்கு இனி எந்த செயலை தொட்டாலும் அது வெற்றியில்தான் முடியும். நான் அப்படியே நினைத்தபடியே முடித்து கொடுப்பேன். ஓ முருகா.